Welcome to soda Buddi. இந்த வீடியோல பார்க்க போறது top 10 horror movies. 5 Tamil டப்பிங்ல இருக்குது, 5 தமிழ் டப்பிங் இல்லப்பா. அப்புறம் முன்கூட்டியே குட்டி டிஸ்க்ளைமர் சொல்லி போடுறேன். இதுல வந்து வழக்கமா ஒரு வீட்டுக்குள்ள பேய் இருக்கும், அது தெரியாம ஒரு 4 பேர் போய் மாட்டிப்பாங்க, அது கதவு நினைந்து பே அப்படின்னு பயமுறுத்தான். இந்த விஷயங்கள் மட்டும் இருந்தா எனக்கு ஹாரர் எலமெண்ட் பத்தாது. பயம் கொஞ்சமா வச்சுக்கிட்டு அதை விட பயங்கரமான ட்விஸ்ட், பயங்கரமான கதை எழுதி இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க வைக்கணும். வெறும் இந்த பேயை பின்னாடி வச்சே பயமுறுத்துறது நமக்கு செட் ஆகாது. ஸோ அதை தாண்டி இந்த பில்லி சுனியம், சபிக்கப்பட்ட கடவுள், அதை தாண்டி இந்த ஹாரர் எலமெண்ட்டுக்குள்ளேயே இன்வெஸ்டிகேஷன்லாம் கலந்தா அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும். வெறும் பயத்தை தாண்டி இவ்வளவு விஷயங்களும் நமக்கு பண்ணோம். ஸோ அதெல்லாம் சேர்த்தா மாதிரி தான் லிஸ்ட் எடுத்துருக்கிறேன். இதுல உங்க ஃபேவரட்லாம் என்னென்ன என்னென்ன படங்கள்லாம் பார்த்துட்டீங்க, இன்னும் பார்க்கலன்றதா கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 10வது இடத்துல 2 படம் பா, Talk to Me, Cobweb. Talk to Me படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை மாதிரி. இது வந்து பேய் கூட பேசுற கேம். எப்படின்னா இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா கேங்கா சேர்ந்து பேய் கூட பேசுறத வீடியோவா எடுத்து அது மூலியமா வைரல் ஆகலாம்னு நினைப்பாங்க. அந்த கையில நீங்க புடிச்சுக்கிட்டு அப்படியே டாக் டு மீன்னு சொன்னீங்கன்னா எதிரில் ஒரு பேய் வரும். அது நேத்து செத்ததா இருக்கலாம், இல்ல போன வருஷம் செத்ததா இருக்கலாம், ஏதோ ஒரு பேய் எதிரில் வந்து நிக்கும். அதுகிட்ட நீ உடம்புக்குள்ள போ அப்படின்னு நீங்க பர்மிஷன் கொடுத்துட்டீங்கன்னா பற்றும் உடம்புக்குள்ள போயிடும். குறிப்பிட்ட டியூரேஷன் வரைக்கும் தான் உடம்புக்குள்ள நார்மலா இருக்கும். அதை தாண்டி நீங்க ஸ்டாப் பண்ணலன்னா மொத்தமா கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் காலி பண்ணணும். ஸோ அந்த கொஞ்ச நேரம் வரைக்கும் உள்ள இருக்கும்ல, அது ஒரு வழி பண்ணும்ல. ஸோ அதை வீடியோவா எடுத்து வைரல் ஆகி ஃபேமஸ் ஆகலான்ற மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கு விளையாட்டா ஆரம்பிக்க அந்த விளையாட்டு பெரிய விபரீதத்துல போய் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த படம். இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அடுத்து காப்வெப், அதுவும் தமிழ் டப்பிங்ல இருக்க படம் தான். இதுல செவுத்துல இருந்து ஒரு குரல் சின்ன பையனுக்கு மட்டும் கேட்கும். என்ன இது, செவுத்துக்குள்ள யாரோ இருக்காங்களா, நம்ம கிட்ட மட்டும் ஏன் பேசுது, நம்ம கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லுதுன்னு ஸ்டார்டிங் அவன் பயந்துகிட்டே பார்க்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது சொல்ற விஷயங்கள் எல்லாம் இவன் செக் பண்ணி பார்க்க இன்னும் ஷாக்கிங் ஆகிற சம்பவங்கள் அவனுக்கு மட்டும் இல்ல நமக்குமே தோணும், ஓ இவ்வளவு சம்பவங்கள் இருக்கான்ற மாதிரி. சோ செவுத்துக்குள்ள இருந்து பேசுறது யாரு, இந்த பையனுக்கு மட்டும் ஏன் கேக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் பத்தி சொல்றதுதான் இந்த படம். இதுல கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய சம்பவம் வரும். எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்த விஷயத்தெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு பயங்கரத்தையும் அதே டைம் கொஞ்சம் அந்த கனெக்ட் பண்ணி சொன்ன விதமும் சூப்பராகவே இருக்கும். ஸோ எனக்கு இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த படத்தையும் ட்ரை பண்ணி பாருங்க. 9வது இடத்துல எடுத்திருக்க படம் தி அட்வென்ட் கேலண்டர். இதுல ஹீரோயினுக்கு கிஃப்டா இந்த அட்வென்ட் கேலண்டர்ன்ற விஷயத்தை கொடுக்க, அது என்னன்னா சாவி போட்டு ஓபன் பண்ணா டக்குன்னு ஒரு சாக்லேட்டை கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு சாக்லேட்டா வரும். கடைசி டோரை ஓபன் பண்ற வரைக்கும் நீ அதை சொல்ற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணா சாக்லேட்டை கொடுக்கும்னு. ஓகே, சாக்லேட்டும் கிடைக்குது, கேமும் விளையாண்ட மாதிரி ஆகுதுன்னு இன்ட்ரெஸ்டா இந்த விளையாட்டை ஆரம்பிக்க, அதுக்கப்புறம் நடக்க போற விபரீதங்கள் தான் இந்த படம். அப்புறம் 8வது இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கு படம் பா, மாவுரி பொலிமெரா. இது வந்து பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு பார்ட் இருக்குது. பார்ட் 1 நார்மலா தான் இருக்கும், அது லோ பட்ஜெட்ல தான் எடுத்துருக்காங்கன்றது பார்க்கும்போது தெரியும். பட் அந்த பயமுறுத்துற எலமெண்ட், பயங்கரமான எலமெண்ட், இந்த பில்லி சுனியத்தை வச்சு, இந்த பிளாக் மேஜிக் அந்த மாதிரி விஷயங்களை வச்சு, டேய் அதுக்கு இவ்வளவு ரூல்ஸ் எல்லாம் இருக்கா, இவ்வளவு விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்றாங்களான்ற மாதிரி ஒருத்தர் சொல்லுவாரு.
அவர் சொல்ல சொல்ல எல்லாம் கரெக்டா இருக்கா, இதெல்லாம் பண்ணானா இதெல்லாம் பண்ணலான்ற மாதிரி செக் பண்ற விஷயங்கள்லாம் பயங்கரமா இருக்கும். அதுக்கப்புறம் இதை பார்ட் 2ல பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு திரும்ப இடம்லாம் ட்விஸ்டா கொடுத்து பார்ட் 1யுமே ட்விஸ்டோட முடிப்பாங்க, பார்ட் 2ல பயங்கரமான ட்விஸ்டுகளோட தான் போவாங்க. சோ இந்த படம் ட்விஸ்ட் விஷயத்திலையும் சரி கொஞ்சம் பயங்கரமான விஷயத்திலையும் சரி செம்மையாவே இருக்கும். சோ இந்த படத்தையும் மிஸ் பண்றாதீங்க, இது தமிழ் டப்பிங்ல கிடையாதுப்பா. அடுத்து 7வது இடத்துல பாத்தீங்கன்னா இந்த தும்பாட் படம் எல்லாருக்குமே பிடிக்கும்ல, அந்த சபிக்கப்பட்ட கடவுளை வச்சு ஒரு கதையை சொல்லி அதுல பயங்கரத்தை உண்டு பண்ணுவாங்களே, சோ அந்த டைப்ல குமாரின்ற படம். உங்களுக்கு தும்பாட் படம் பிடிக்கும்னா குமாரி படமும் பிடிக்கும். இது நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. சோ இந்த குமாரி படத்தோட கதை என்னன்னா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி அவங்க புகுந்த வீட்டுக்குள்ள போக அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த குடும்பம் ஒரு சபிக்கப்பட்ட குடும்பம். அந்த குடும்பத்தோடைய பேக்ரவுண்ட் விஷயங்கள்லாம் என்னன்னு அங்க இருக்கிற ஒரு கேரக்டர் இவளுக்கு சொல்ல சொல்ல, ஏய் நாம பயங்கரமான இடத்துலதான் வந்து மாட்டிக்கிட்டோமான்றது போக போக தான் புரிய ஆரம்பிக்கும். ஏன் எல்லாருமே விசித்திரமா நடந்துக்கிறாங்கன்ற எல்லா விஷயமும் போக போக பொறுமையா சொல்ல சொல்ல கொஞ்சம் அந்த பயங்கரத்தை கூட்டிக்கிட்டே போய், எனக்கு இந்த படத்துல பிடிச்ச விஷயம் ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் கிட்ட வரைக்குமே அந்த ஒரு பயங்கரத்தை அந்த ஒரு சஸ்பென்ஸை நல்லாவே மெயின்டைன் பண்ணுவானுங்க. ஆனா கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் அதை ஃபேஸ் காட்டாத வரைக்குமே நல்லா இருந்துச்சு. ஃபேஸ் காட்டும் போதுதான் கொஞ்சம் லைட்டா என்னங்க கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்ற மாதிரி அந்த ஒரு பயம் ஃபேக்டர் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. மத்தபடி இது ஒரு பக்காவான படம். உங்களுக்கு தும்பாட் படம் பிடிக்கும்ல, அந்த பயங்கரமான ஃபீலை இந்த படமும் கிரியேட் பண்ணும். தாராளமா ட்ரை பண்ணுங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு, இது தமிழ் டப்பிங்ல கிடையாது. அடுத்து 6வது இடம் குமாரி படம் பேசணும்னா தும்பாட் படம் பேசாம எப்படி? சோ அந்த படம் கிட்டத்தட்ட எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக ஒரு குட்டி ஒன்லைனு. சோ சபிக்கப்பட்ட கடவுள் இருக்குது. சோ அந்த சபிக்கப்பட்ட கடவுள் கிட்ட இருந்து நமக்கு தேவையான விஷயத்தை எடுக்கலாம். ஒரு புதையலும் இருக்குது. அந்த விஷயத்த நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிக்க சோ அவர் இந்த புதையெல்லாம் எடுக்கிறது, அதுக்கான பல வேலைகளை பாக்குறதுன்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படி. சோ அந்த புதையல் எடுக்கிற ஆசையை அது ஆசையா இருக்கிற வரைக்கும் ஓகே, அது பேராசையா மாறினா என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்குன்ற மாதிரி செம்மையாவே பயமுறுத்திருப்பாங்க. அதை விட பயங்கரமா இந்த கதை, அந்த சபிக்கப்பட்ட கடவுள் அந்த விஷயத்தெல்லாம் கிளைமேக்ஸ்ல சொன்னாங்க. இதெல்லாம் கிளைமேக்ஸ்லாம் ஒரு மாதிரி மிரட்டி விட்டுருப்பானுங்க. இது வேற லெவலான படம். அஞ்சாவது இடம் பாத்தீங்கன்னா சாத்தான் ஸ்லேவ்ஸ். இதுவுமே பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு பார்ட்டுமே இருக்குது. பார்ட் 1ஓட கண்டினியூஷன் தான். ஸோ பார்ட் 1 பார்த்துட்டு தான் நீங்க கண்டினியூ பண்ண, தனித்தனி கதை கிடையாது. ஸோ பார்ட் 1ஓட கதை என்ன அப்படின்னாக்க, வீட்டுல இந்த அம்மா கேரக்டர் வந்து உடம்பு முடியாம தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பொண்ணு, அதுக்கப்புறம் 3 தம்பிங்க. ஸோ இந்த 4 பேர் தான் அவங்க பசங்க. அது இல்லாம அவங்க பாட்டிமா, இந்த அம்மா கேரக்டரோட அம்மா, அவங்களும் இருக்கிறாங்க. இந்த அம்மா கேரக்டர் உடம்பு சரியில்லாம இருந்தாங்கல்ல, அவங்க ஒரு கட்டத்துல இறந்து போக அதுக்கப்புறம் அந்த வீட்டுல அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கு காரணம் யாரு, என்னாச்சு ஏதாச்சுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அப்படியே சொல்லுவாங்க. இந்த ஹீரோயின் கேரக்டர் எப்படி மத்தவங்களை காப்பாத்துறா, தம்பிங்கெல்லாம் எப்படி காப்பாத்துறான்றதுதான் இந்த கதை. அதே கண்டினியூஷனோட பார்ட் 2ல தம்பி சிம்பிளா தானே முடிச்சிங்க, பார்ட் 2ல இன்னும் கொஞ்சம் பயங்கரமான விஷயங்கள்லாம் வைக்கிறேன்னு இன்னுமே பயமுறுத்துற எலமெண்ட்டை கொஞ்சம் நிறையவே தூவி விட்டுருப்பானுங்க. ஸோ இந்த ரெண்டு பார்ட்டுமே தரமா இருக்கும், தாராளமா ட்ரை பண்ணலாம். அடுத்து நாலாவது இடத்துல பாத்தீங்கன்னா சினிஸ்டர் அப்படிங்கிற படம். ஸோ அந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மோட்ல கொஞ்சம் போனா நல்லா இருக்கும்னு சொன்னல, அந்த டைப்பான படம் இது. இதுல என்னன்னா ஒரு ரைட்டர் வந்து இந்த நிஜமா நடந்த கிரைமை வச்சு கதை எழுதுனா செம்மையா இருக்குமேன்ற மாதிரி ஆசைப்படுற கேரக்டர். அப்படிதான் ஒரு நிஜ கிரைமை நான் அதை பத்தி டீட்டெயில்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ஒரு கதை எழுதி வேற லெவலா ஆக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு கிரைம் சீனுக்கு இவர் போய் அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க இவர் நினைக்கும் போது அதை தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அதுக்கப்புறம் இவரே எதிர்பார்க்காத ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்கிப்பா அப்படி. சோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாருன்றதை செம்ம ஷாக்கிங்கா பயமுறுத்தலோட சொல்லியிருப்பாங்க. சோ இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அண்ட் இந்த டாப் 10 லிஸ்ட்ல எனக்கு இந்த படம் கொஞ்சம் தனி ஃபேவரட். மூணாவது இடத்துல இருக்கிற லாஸ்ட் நைட் இன் சோஹோ. இந்த படத்துல இருக்கிற கதை என்னன்னாக்க இது கொஞ்சம் கதையாவே கொஞ்சம் வித்தியாசமாவும் இருந்துச்சு. அதோட முக்கியமா இந்த ட்விஸ்டுகளும் இருக்குது, அதே டைம் கொஞ்சம் இந்த கிளாமரஸான காட்சிகளும் இருக்குது, அப்புறம் எல்லா கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்குது. இப்ப எல்லா வகையிலையும் இந்த படத்தை பக்காவா எடுத்து கிளைமாக்ஸ் ட்விஸ்ட்லாம் பயங்கரமா ஆக்கி விட்டுருப்பாங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு ஹீரோயின் கேரக்டர் கிராமத்துல இருந்து லண்டனுக்கு போறாங்க. அங்க வந்து நான் வந்து காலேஜ் சேர்ந்து படிச்சோம்னு வச்சுக்கோ, ஏன் நம்ம வேற லெவல்ல ஆயிலான்ற மாதிரியே நினைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த 1960ஸ்ல இருக்கிற அந்த டைப் ஆஃப் ஃபேஷனு, அந்த டைப் ஆஃப் ட்ரெஸ், அந்த டைப் ஆஃப் பாட்டு தான் ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும். சோ அப்படி இவங்க ஹாஸ்டல்ல தங்கியிருந்து அது செட் ஆகாம தனியா ரூம் எடுத்து தங்க, அந்த ரூம்ல இவங்க நைட்டு தூங்கினா கனவுல வேற ஒரு ஆளா வேற ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. சோ 1960ஸ்ல இருக்கிறது நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கும்னு சொன்னல, அந்த 1960ஸ்ல இருக்கிற வாழ்க்கையே கனவுல ஒரு கேரக்டரா வாழ்றாங்க. சோ நிஜத்துல இவங்க ஹீரோயின் கனவுல இன்னொரு ஒரு கேரக்டரா இன்னொரு ஒரு லைஃப வாழ்றாங்க. சோ இந்த கனவு ஏன் நமக்கு வருது, அந்த கேரக்டருக்கு என்னெல்லாம் ஆச்சுன்ற மாதிரி இந்த ரெண்டு வாழ்க்கையில ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சு, போக போக என்னென்ன பிரச்சனை எல்லாம் அனுபவிக்கிறாங்கன்ற மாதிரி இதை வேற லெவலா எடுத்திருப்பாங்க. சோ கிளைமேக்ஸ் கெஸ்ஸே பண்ண முடியாத மாதிரி ஒரு ட்விஸ்டையும் போட்டு விட்டு மிரட்டி விட்டுருப்பாங்க. எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிச்ச படம், இது தாராளமா ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது படம் தி வெயிலிங்கிற கொரியன் படம். இந்த கொரியன் பாய்ஸ் ரத்தம் தெறிக்கும் சண்டை காட்சிகள் பயங்கர ட்விஸ்டுக்கு மட்டும் தான் ஃபேமஸ் நினைச்சா அவங்க கொஞ்சம் பேய் படத்தையும் நல்லாவே எடுக்கிறானுங்க. சோ இந்த பேய் படத்தோட கதை என்னன்னா, ஊருக்குள்ள ஒரு வித்தியாசமான நோய் வந்து பரவுதுப்பா. அதுக்கு காரணம் எல்லாம் என்னன்னு நினைக்கிறாங்கன்னா, ஊருக்குள்ள ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனாலதான் அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அவன் ஏன்டா ஊருக்குள்ள வந்தான், அவனால தான்டா மொத்த தொந்தரவுன்னு சொல்லி எல்லாருமே அவன் தான் காரணம்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அவன் தான் உண்மையான காரணமா, இல்ல அவன் வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, அவன் எதுக்காக வந்தான்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. இது நார்மலா இந்த ஜாம்பி வெர்ஷன்லயும் போகும், கொஞ்சம் இந்த ஹாரர் வெர்ஷன்லயும் பேய் மாதிரி பயமுறுத்துற வெர்ஷன்லயும் போகும், நடுவுல இந்த ட்விஸ்ட் கொடுக்குற விஷயங்களும் இருக்கும். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இது கொஞ்சம் லென்த்தான படம், பட் அந்த பொறுமையோட உட்காருங்க. கொஞ்சம் கிளைமேக்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணும், பட் தரமான ஒரு படம். இதையும் தாராளமா ட்ரை பண்ணுங்க. அண்ட் இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குதுப்பா. இந்த படம் அமேசான் பிரைம்ல இருக்குது, தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அடுத்து ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து ஹோம் ஃபார் ரெண்ட் அப்படிங்கிற படம், இது நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. எனக்கு இந்த படம் வந்து செம்ம ஃபேவரட். ஏன்னா ஒரு பேய் கதைக்குள்ள அதையே லேயர் லேயரா அடுத்தடுத்த விஷயங்களா, டே இப்ப நீங்க பார்த்த விஷயங்கள்லாம் ஒன்னா இல்ல இல்ல அழிச்சிருங்க, இன்னொரு புது விஷயத்த சொல்றேன், இல்ல இன்னொரு புது விஷயத்த சொல்றேன் மாதிரி பயங்கரமா வேற வேற ஆங்கிள் கொண்டு போன விதம்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இந்த படத்தோட சிம்பிளான ஒன்லைன் என்னன்னா, ஹீரோயின் இருக்கிற வீட்டுக்கு ஒருத்தவங்கள புதுசா குடி வைக்கிறாங்க. இந்த வீட்டை நாம ஏன் சும்மா வச்சிருக்கணும், வாடகை கொள்ளாமன்னு சொல்லி ஒருத்தவங்களை கூட பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம ஹீரோயின் கூட எப்பவுமே க்ளோஸ். அவங்க மெசேஜை போட்டு, ஏய் நீ வீட்டுக்கு வாடகைக்கு விட்டுருக்கிறியே, அவங்க என்னென்ன வேலை பாக்குறாங்க தெரியுமா, ஏதோ அவங்க மேல எனக்கு டவுட்டா இருக்குப்பா, இந்த பில்லி சுனியை வைக்கிறது, அவங்கள பார்த்தாலே இந்த பில்லி சுனியை வைக்கிற கும்பல் மாதிரி எனக்கு டவுட்டா இருக்குது, அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியில்லை, நீ தேவையில்லாம வீட்டுல வாடகைக்கு விட்டுருக்கிறது ஏதோ வில்லங்கத்தை விலைக்கு வாங்குற போல அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை. அதுக்கப்புறம் ஐயோ நம்ம தெரியாத்தனமா இவனுங்களுக்கு குட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பார்க்க, சோ அதுக்கப்புறம் நடக்க போற சம்பவங்கள், அதுக்கப்புறம் பயமுறுத்த போற ஏகப்பட்ட விஷயங்கள் தான் இந்த படம். பயமுறுத்துறதை தாண்டி இது பயங்கரமா உங்களுக்கு அந்த ஹாரர் எலமெண்ட்டும் இருக்கும், அதை விட பயங்கரமா ட்விஸ்டும் இருக்கும். அதை கடைசியில கொண்டு போய் முடிக்கிற இடம்லாம் டேய் செம்மையா எடுத்துருக்கிறீங்கன்ற மாதிரி உங்களை வேற லெவலா ஃபீல் பண்ண வச்சிடும். ஸோ இதுதான்ப்பா இந்த 10 படங்கள் வந்து என்னுடைய ஃபேவரட்டான ஹாரர் படங்கள். அது இல்லாம இன்னும் பயங்கரமா ரத்தம் தெறிக்க தெறிக்க லாரி லாரியா ரத்தத்தை கொட்டக்கூடிய படங்களுக்கு நம்ம தனி லிஸ்டா போடுவோம். ஸோ வெறும் அந்த பயமுறுத்துற எலமெண்ட் தாண்டி கொஞ்சம் பயங்கரமான கதையம்சங்கள் கொண்ட படங்களா நான் எடுத்துருக்கிறேன். உங்க ஃபேவரட்டான படங்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதெல்லாம் நான் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா பார்த்துட்டு அதையும் ஒரு லிஸ்டா வீடியோவா போடுறேன். ஸோ இதுல நீங்க என்னென்ன படங்கள்லாம் பார்த்துட்டீங்க, இதெல்லாம் உங்க ஃபேவரட்ன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. அடுத்து எந்த டைப்ல வீடியோ போடலாம், எந்த டைப்ல இருக்கிற டாப் 10 போடலான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில போட்டு விட்டுருவோம். மறக்காம நம்ம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா.